அவ்வளவுதான் நண்பர்களே, முடிச்சு விட்டாங்க போக முடிச்சு விட்டாங்க. என்ன ப்ரோ, என்ன டப்பா இப்படி நீங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டீங்களே டப்பா. ச்சே, ஆ உங்களுக்கு கோபங்கள் வரலாம் டப்பா, இல்லைன்னு சொல்லவே இல்லை. இருந்தாலும் ஆப்போசிட்ல இருக்கிறது ஒரு ஹோஸ்ட் இல்ல, அங்க கோவப்பட்டிருக்கீங்க, கோவப்பட்டு முடிச்சுட்டு இங்க வந்து வார்த்தைகளை விட்டுருக்கீங்க. எப்படி எப்படி கதை திறந்தா வீட்டை விட்டு வெளியே போயிருவீங்களா? அவ்வளவு கோவக்காரரா நீங்க? ஆ அவ்வளவுதான் நண்பர்களே, எனக்கு என்னமோ இந்த வீக்கெண்டு நமக்கு எதிர்பார்க்காத ஒரு நபரு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருவான்னு எனக்கு தோணுதுப்பா. சத்தியமா சொல்றேன், எனக்கு என்னமோ நடக்க போகுதுன்னு தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள யாரா இருந்தாலும் சரி, ஆப்போசிட்ல இருக்க ஹோஸ்ட் வந்து மரியாதை இல்லாம பேசக்கூடாது. ஆப்போசிட்ல இருக்க ஹோஸ்ட் வந்து நீ முறைச்சு பார்த்திருக்க, முறைச்சு பார்த்ததுக்கு அங்க என்ன சொன்ன? இல்ல நான் முறைச்சு பார்க்கலாம்னு சொல்லி உட்கார்ந்துட்டு அப்புறம் இங்க வந்து என்ன சொல்லியிருக்க ஜாக்லின்ட்ட? ஆமா முறைச்சு பார்த்தேன் அப்படிதான் பார்ப்பேன்னு சொல்லியிருக்கியா? வேற லெவல் Arun ப்ரோ, அப்படியே வேற லெவலு. என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, நேத்து நைட்டு Jacklin, மஞ்சரி, சௌந்தர்யா, ரயானு, ஜெஃப்ரி இவங்கெல்லாம் உட்காந்து ரேண்டமா நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அருண்கான விஷயங்கள் உள்ள வந்திருக்கும் போல. அப்படி அருண்கான விஷயங்கள் உள்ள வந்தப்போ எல்லாரும் சேர்ந்து பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல Jacklin ஒரு சில விஷயங்களை போட்டு உடைக்கிறாங்க. என்னன்னா, சாட்டர்டே சண்டே எபிசோட் அப்போ நம்ம சேதனை வச்சு செய் செய் செஞ்சிருப்பாரா, இந்த கோ கோவாக்கு அங்க நீங்க இல்லையா, என்னப்பா இப்படி நடிக்கிறீங்க, நாங்க தான் எல்லாமே பார்த்தோம்னு சொல்லி அடிச்சிருப்பார்ல. அப்படி அடிச்சு முடிச்சு உட்கார வைக்கும் போது தலைவர் ஒரு மாதிரி முறைச்சுக்கிட்டே உட்கார்ந்துருப்பாரு, அப்படியே ஒரு மாதிரி நக்கலா ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருப்பாரு. அப்போ அந்த இடத்துல சேதனை கேட்டிருப்பாங்க, என்னப்பா முறைக்கிற அப்படின்னு கேட்டப்போ, ஏ சார் நான் நான் இல்ல சார், நான் முறைக்கல சார், நார்மலா பார்த்தேன் சார்னு சொல்லிட்டு மழுப்பியிருப்பான். அந்த இடத்துல சேதனை கொஞ்சம் கடுப்பாயி, தம்பி எனக்கும் எல்லாமே தெரியும், நானும் இந்த ஃபீல்டில் தான் இருக்கேன், யார் மூஞ்சி எப்படி மாறும், ரியாக்ஷன் எப்படி கொடுக்குறான்னு எனக்கும் தெரியும், நானும் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன், சரியா தம்பி நீ உட்காரு, என்ன முறைச்சு உனக்கு எந்த ஒரு பிரயோஜனம்னு சொல்லி உட்கார வச்சிருப்பாப்ல. அந்த அந்த ஒரு விஷயங்கள் ஆக்சுவலா நடந்திருக்குன்னா, அந்த ஷூட்லாம் முடிஞ்ச பிறகு Jacklin தனியா கூட்டு ஏதோ பேசியிருப்பாங்க போல, மேபி எனக்கு தெரிஞ்ச அந்த ஸ்மோக்கிங் ஏரியாவா இருக்கும். ஸோ அங்க ஏதோ கூட்டு பேசியிருப்பாங்களா என்னமோ தெரியல, ஆனா நமக்கு காட்டல. கூட்டு கேட்டிருக்காங்க, நீ உண்மையா முறைச்சியான்னு சொல்லி Jacklin கேட்டிருப்பாங்க போல. அப்படி கேட்டதுக்கு ஆமா உண்மையா முறைச்சேன், எனக்கு கோவம் வந்துச்சு, நான் முறைக்க தான் செய்வேன், அதான் என்னோட கேரக்டர், அவங்களாம் என்ன முறைக்காதன்னு சொல்ல முடியாது, அவர் சும்மா ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க, நான் முறைக்க கூடாதா, நான் முறைக்க தான் செய்வேன், அங்க நடந்தது எல்லாமே தப்பு, எனக்கு கோவம் வந்துச்சுன்னு சொல்லி சொல்லியிருக்கான். அப்ப அந்த இடத்துல நம்ம Jacklin சொல்லியிருக்காங்க, ஏ எனக்கும் கோவம் வந்துச்சுடா, எனக்கும் கோவம் நிறைய இருக்கு, அதுக்கு இப்படியாடா பண்ண முடியும், நீ பண்ற தப்புடா, நீ புரிஞ்சுக்கூடா, ஏன்டா கோவப்பட்ட அப்படின்னு கேட்டா, Jacklin உனக்கானது எப்படின்னு எனக்கு தெரியாது, எனக்கு அந்த இடத்துல தப்புன்னு தோணுது, என்ன என்ன ஒருத்தவங்க பேசுறாங்க, எனக்கு கோவம் வருது, நான் முறைக்க தான் செய்வேன், அந்த முறைச்சதுக்கு ஒரு தப்புன்னு சொல்லி வீட்டுக்கு ஒரு பஞ்சாயத்து உண்டு பண்ணி இந்த வீட்டை விட்டு என்ன வெளியே போன்னு சொன்னா நான் தாராளமா போவேன், நான் தாராளமா போவேன், அதை பத்தி நான் யோசிக்கவே மாட்டேன்னு சொல்லி Jacklin சொல்லியிருக்கான். Jacklin ஓப்பன் அந்த விஷயங்கள் எடுத்து போட்டு சொல்றாங்க. அவன்கிட்ட கேட்டா அவன் இப்படி சொல்றான், நான் முறைச்சதுக்கு எனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் இல்ல, எனக்கு முறைச்சது வந்து தப்புன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கார்டு கொடுத்தோ இல்ல ஏதோ ஒன்னு சொல்லி இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு இப்பவே வெளியே போன்னு சொன்னா நான் தாராளமா கிளம்பி போயிருவேன், அப்படி இந்த வீட்டுக்குள்ள இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி Arun அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை Jacklin அவர்கள் நேற்று நைட் லைவ்ல சொன்னாங்க. எவ்வளவு பேர் பாத்தீங்கன்னு தெரியல, ஏன்னா இது நடந்தது ஆக்சுவலா ஒரு ஒன்றரை ரெண்டு மணி தான் நடந்துச்சு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது Arun அவர்களுக்கான அந்த ஒரு ரெட் ஒயிட் ஒன்று இருக்கு தெரியுமா, அது அதிகமா இருக்கு. சத்தியமா சொல்றேன், அது அதிகமா இருக்கு. ஏன்னா நீ ஹோஸ்ட முறைச்சு பார்த்தது தப்பு, ஹோஸ்ட் அங்க கேட்ட கருத்துக்கள் எல்லாமே கரெக்ட். நீ தான் கோவா கேங்கு கையெல்லாம் கொடுத்து இந்த கோவா கேங் எனக்கு பிடிச்சிருக்கு, பார்க்க வைபா இருக்கு, நானும் சேர்ந்துக்கலாமான்னு சொல்லி சேர்ந்து அஞ்சு ரூல்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு கை போட்டுக்கிட்டு ஓ ஓன்னு கத்துக்கிட்டு எல்லாமே பண்ணியப்பா.
அதுக்கான குறும்படங்கள் கூட மக்கள் எடுத்து வெளியே போட்டுட்டு இருந்தாங்களே. இது சேதன் என்ன பண்ணிருக்கும் தெரியுமா? அந்த சாட்டர்டே சண்டேலே அந்த குறும்படத்தை போட்டு அடி அடின்னு அடிச்சு உட்கார வச்சிருந்தா இவன் இவளை பேசுவானா, இவ்வளவு பேசுவானான்னு கேட்கிறேன். இவ்வளவு உட்காந்து பேசியிருக்காப்ல தலைவர் எல்லாத்தையும் பண்ணிட்டு தட்டி கட்டதுக்கு தலைவர் அப்படிதான் முறைப்பாராம். முறைச்சதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் இல்ல முறைச்சது தப்புன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று சொன்னா அந்த வீட்டை விட்டு வெளியே போக நான் தயார்னு சொல்லிப்பாராம். எப்படி நான் தயார், கதவை திறந்தா நான் வீட்டை விட்டு வெளியே போயிருவேன், அப்படிலாம் அந்த மானம் கெட்டு போய் இந்த கேம் ஷோக்குள்ள இருக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காப்ல. இதை தான் நேற்று நைட்டு Jacklin உட்காந்து சொல்லிட்டு இருக்காப்ல. இதை சொன்னோன்னே அங்க இருக்க எல்லாருமே ஷாக், எல்லாருமே ஷாக். உண்மையா Arun இப்படி சொன்னா, Arun இப்படி சொன்னா, எங்க சொன்னா, ஷூட்லேயே சொன்னா, ஷூட் முடிஞ்ச போறோம்னா, ஷூட் முடிஞ்ச போறோம் நான் கேட்டேன், ஷூட்ல அந்த ஓவர் அனுப்புறோம் கேட்டேன், அவன் என்கிட்ட ஓப்பனா சொன்னான். அப்படிங்கும்போது அந்த இடத்துல சௌந்தர்யா செமையா ஒரு தக்லைட் போடுறாங்க. என்னன்னா இவ்வளோ ரோசம் இருக்கா அவனுக்கு, இவ்வளோ ரோசம் இருந்தா அங்க கேட்கும்போது பேச வேண்டியதானே. அங்க பேசும்போது சார் அப்படிதான் முறைப்பேன், கதவை திறங்க அப்படின்னா கதவை திறந்துருப்பாங்களே, அவர் வெளியே போயிருப்பாரா, சும்மா சீன் போட்டுட்டு இருக்கான், என்ன அவனுக்கு அவ்வளவு ரோசமான்னு சொல்லிட்டு சௌந்தர்யா பயங்கரமா ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க. மத்த எல்லாருமே ஷாக், மத்த எல்லாருமே ஷாக். ஏன்னா ஒரு ஹோஸ்டை முறைச்சு பார்த்து நான் அப்படிதான் முறைப்பேன்னு இவன் சொல்றான்னா சேனல் பார்க்காம இருக்கும், டீம் பார்க்காம இருக்கும், இவனுக்கு ஆப்பு இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இருக்கும். கண்டிப்பா இந்த வாரம் இவனை வச்சு செய்ய போறாங்க அப்படிங்கறத என்னால உறுதியா சொல்ல முடியும். ஆல்ரெடி வீட்டுக்குள்ள வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. நேத்துக்கான எபிசோட வச்சு செஞ்சுட்டாங்க. இன்னைக்கான எபிசோடுமே தலைவரை தான் போட்டு வறுக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா டாஸ்க் வர ஒரு ஃபேக்டரி, ஃபேக்டரியில மேனேஜர்ஸ் இருப்பாங்க, அப்புறம் ஃபேக்டரியில ஒர்க் பண்ண லேபர்ஸ் அப்படின்னு மாதிரி வச்சிருக்காங்க போல. லேபர்ஸ் எல்லாம் போய் Arun மாட்டிக்கிட்டாப்ல. Arun அவ்வளவுதான், Arun லேபர்ல மாட்டிக்கிட்டாப்ல. இந்த பக்கம் பார்த்தா முத்துக்குமரெல்லாம் ஃபேக்டரியோட மேனேஜர். சோ சம்பவம் நிறைய இருக்கு அப்படிங்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். சோ அந்த மாதிரி மாட்டி இருக்கனால இந்த வாரம் வச்சு இவனை செய்ய போறாங்க. அது மட்டும் இல்லாம வீக்கெண்ட்ல இவனுக்கு தரமான ஆப் இருக்கும். இந்த இடத்துல எனக்கு ஒண்ணு கேட்கணும், நான் சௌந்தர்யா கேட்கற மாதிரி கேட்கறேன், உனக்கு கோவம் வந்துச்சுலப்பா, எல்லாமே ஓகே, நீ முறைச்சு பார்த்தல. அந்த இடத்துல சேதனங்கிட்ட நான் முறைச்சு தான் பார்த்தேன் சேதனை, நீங்க பேசலாம் தப்புன்னு சொல்லித்தா சேதனை அந்த இடத்துல ஒரு தீர்வு கொடுத்து கதை திறந்து வெளியே அனுப்பியிருப்பார்ல. அதெல்லாம் பண்ணாம அங்க சிரிச்சுட்டு மழுப்பிட்டு உட்காந்துட்டு அப்புறம் என்ன வாய் பேசுற? இதை மஞ்சரி தெளிவா ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. என்ன பாயிண்ட் தெரியுமா? அவர் எப்பவுமே அப்படித்தான், அவர் மைண்டுக்குள்ள ஒரு தாட்டை வச்சுக்கிறாரு, அவர் மைண்டுக்குள்ள ஒரு ஆன்சர் வச்சுக்கிறாரு. அந்த ஆன்சர்ஸ் அந்த தாட்ஸ் தான் ஆப்போசிட்ல இருக்க நபர்ட்ட இருந்து எதிர்பார்க்கிறாரு. அப்படி அங்க இருந்து அந்த ஆன்சர்ஸ் எல்லாம் வரல அப்படின்னு தெரிஞ்சுட்டுனா இவர் இப்படிதான் ரியாக்ட் பண்ணுவாரு. கண்டமணிக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆப்போசிட்ல இருக்க நபரை பிளேம் பண்ணிட்டு போயிருவாரு. இதை தான் பண்ணிட்டு இருக்காரு, இதை தான் அந்த வீட்டுக்குள்ள எல்லார்ட்டையும் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றாரு. யோசிச்சு பார்த்து தான் அதுதான் உண்மை. யோசிச்சு பார்த்தா அதுதான் உண்மை. இந்த வீட்டுக்குள்ள அவன் நினைக்கிறது மட்டும் தான் நடக்கணும், அதை தாண்டி ஏதாவது நடந்துட்டு அது தப்பும்பா. நேத்து பார்த்திருப்பீங்க, காலங்காத்தால நடந்துச்சு. வீட்டுக்குள்ள தீபக் அவர்களும் முத்துக்குமாரன் அவர்கள் நல்ல கருத்துக்கள் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஆனா அந்த கருத்து தப்புன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, சும்மா ஸ்டாண்ட் பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்கா, தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காரு. இதுல கடைசியில் அடி வாங்கினது எங்க, தீபக் வச்சு அடி பெரு பெரும் பெருத்து உட்கார வச்சிருக்காப்ல. மொத்தத்துல இந்த மாதிரி தான் எல்லா இடத்துலயும் ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றாப்ல. இதே தான் சாட்டர்டே சண்டே எபிசோட், இது மஞ்சரி சொல்றது இதே தான் சாட்டர்டே சண்டே எபிசோட்ல நடந்திருக்கும். இவரு மைண்ட்ல ஒரு ஆன்சர் வச்சு எந்திரிச்சிருப்பாரு. எந்திரிச்சிட்டு அவர் சொல்றதெல்லாம் அந்த அங்க இருந்து சேதனை சரின்னு சொல்லி ஏத்துக்கணும்னு நினைச்சிருப்பாரு. அங்க சேதனை ஏத்துக்க முடியாம நீ சும்மா ஏமாத்தாதப்பா, ஏன்பா இப்படி பொய்யா விளையாண்டுட்டு இருக்கான்னு கேட்டதுனால அதை ஏத்துக்க முடியாம முறைச்சிட்டாரு. முறைச்சிட்டு இப்ப வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு என்ன பலனோ அதை கண்டிப்பா அவர் அனுபவிப்பாருன்னு சொல்லி சொல்றாங்க.
அதே தான் நாங்களும் சொல்றோம். ஒரு ஹோஸ்ட்டை மதிக்காம இந்த வீட்டுக்குள்ள யாரெல்லாம் இருக்க முடியாது. அதுவும் இப்பெல்லாம் வாய்ப்பு பேசினா வாய்ப்புகளே கிடையாது. கடைசி சீசன் இதே மாதிரி தான் ஒரு நம்பரு Kamal சார் முன்னாடியே நான் வந்து செருப்பை கலத்தி அடிச்சுட்டு போவேன், Kamal சார் முன்னாடியே நான் வந்து உன்னை அடிச்சுட்டு போவேன் அப்படின்னு மாதிரி நிறைய வார்த்தைகளை விட்டாரு. அது மட்டும் இல்லாம Kamal சார் மன்னிப்பு கேட்ட சொல்ல போவோம். அது மட்டும் இல்லாம Kamal சார் வந்து பிரதீப்பை மன்னிப்பு கேட்க சொன்னப்ப கூட மன்னிப்பே கேட்காம ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பிரதீப் வந்து ஒரு மாதிரி நின்றுப்பாப்புல. அதனாலதான் இவ்வளவு பெரிய விளைவு நடந்துச்சாங்க. ஓகேவா? அதே மாதிரி எனக்கு என்னமோ ஆட்டம் சூடு பிடிக்கிறதுக்காண்டி இவரை தூக்கி வெளியே போடணும்னு எனக்கு தோணுது. இருக்கலாம் ப்ரோ, இருக்கலாம். ஆட்டம் சூடு பிடிக்கணும், ஒரு ரெட் கார்டு கொடுத்தா கண்டிப்பா ஆட்டம் சூடு பிடிக்கும். மேபி ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணிட்டான்னு நினைச்சுக்கோங்களேன், அந்த சம்பவத்தை மட்டும் பிடிச்சி வச்சு வச்சு செய்யறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுல நீங்க சொல்லுங்கப்பா, Arun இந்த ஆட்டிடியூட், Arun வந்து ஒரு ஹோஸ்டே முறைச்சு பார்த்துட்டு நான் அப்படிதான் முறைச்சு பார்ப்பேன், என்ன வேணா சொல்லு, நான் அப்படிதான் முறைச்சு பார்ப்பேன், நீ வேணா கதவை திறந்து வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு நான் தயாருன்னு சொல்றேன். அந்த நபரை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நான் ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்ல, நேற்று நைட்டு லைவ்ல Jacklin சொன்ன விஷயங்கள் லைவ் பார்த்த நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்னால ஒரு விஷயத்தை போல்டா சொல்ல முடியும், இந்த வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வாரங்கள் மட்டும் தான் இவரால் சர்வே பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சம் ஃபேமிலி டாஸ்க் இருப்பார்னு நினைக்கிறேன். பட் இவர் போற போக்க பார்த்தா ஃபேமிலி டாஸ்க் வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த வாரம் கூட தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த வாரம் இவருக்கெல்லாம் ஓட்டுகளே இல்லை, கீழே கிடக்காப்புல. ஓகேவா? சத்யா, தர்சிகா, Arun, ரயான் இந்த நாலு பேர் தான் கீழே இருக்காப்புல. இது எனக்கு தெரிஞ்சு ரயானுக்கான ஓட்டுகள் வந்து ரயானை காப்பாத்திரும்னு தோணுது. சத்யா அவர்கள் கண்டிப்பா சேவ் ஆயிருவாப்புல. சத்யா வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கஷ்டம் தான். தர்சிகா, Arun இந்த ரெண்டு பேரும் தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமோன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. கடைசி உங்ககிட்ட ஒன்று கேட்கிறேன், மிட் வீக் எவிக்ஷன் அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா, அதாவது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, புதன்கிழமை மேபி இருக்கும்னு நினைக்கிறேன், புதன் வியாழன்ல. அப்படி அந்த மிட் வீக் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா இந்த ஒன்பது பேர்ல நாமினேஷன் இருக்க ஒன்பது பேர்ல யார் அந்த வீட்டை விட்டு வெளியே எடுத்து அந்த வீடு நல்லா இருக்கும், பார்க்குற மக்கள் நீங்க நல்லா இருப்பீன்னு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதே மாதிரி தான் சாச்சனாக்கு கேட்டு கேட்டு அந்த சாச்சனா பண்ண வெளியே அனுப்பிட்டேன். ஆனா வெளியே போன பிறகு தான் தெரியுது கண்டென்ட் இல்லாம தவிக்க வேண்டியிருக்கு. பரவாயில்ல, சொல்லுங்க யார் போனா கரெக்டான உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த அடுத்த வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு தரமான சம்பவங்கள் இருக்கான், கொஞ்சம் ப்ரொமோ பார்த்து விடுங்க நண்பர்களே, ப்ரொமோ பார்த்து விடுங்க. அந்த ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ப்ரொமோ ஃபாஸ்ட் ஃபயர் மோட்லாம் விட்டுறாதீங்க, பேச முடியாது, மூச்சு திணற வந்துடும். பட் அந்த அளவுக்கு கண்டென்ட் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். பார்க்கலாம், சண்டைகள் இருக்கும்னு நினைக்கிறேன், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.